சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கிடையே நேற்று நடந்து முடிந்த ஆட்டத்தில் சென்னை அணி பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. போட்டியில் டாஸ் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் விளையாடிய சென்னை அணி இருபது ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று இரண்டு ரன்கள் குவித்தது. சென்னை அணியில் அதிகபட்சமாக ருத்ராஜ் ஐம்பத்தேழு பந்துகளில் ஆறு பவுண்டரி மற்றும் ஆறு சிக்சர் உட்பட இருநூற்று ஒன்பது ரன்கள் குவித்தார். பின்னர் விளையாடிய ஹைதராபாத் அணி இருபது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தொன்பது ரன்கள் மட்டுமே குவித்தது. ஹைதராபாத் அணியில் அதிகபட்சமாக நிக்கோல்ஸ் பூரன் முப்பத்தி மூன்று பந்துகளில் மூன்று பவுண்டரி மற்றும் ஆறு சிக்சர் உட்பட அறுபத்தி நான்கு ரன்கள் குவித்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். நேற்று ஆட்டத்தின் கடைசி ஓவரில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற முப்பத்தெட்டு ரன்கள் தேவைப்பட்டது. எப்படியும் சென்னை அணிதான் வெற்றி பெறப்போகிறது என்கிற முடிவுக்கு ரசிகர்கள் அனைவரும் வந்துவிட்டனர். நேற்றைய போட்டியில் மூன்று ஓவர்கள் வீசி இருபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்திய முகேஷ் சவுத்ரிக்கு நான்காவது ஓவர் கொடுக்கப்பட்டது. அவர் வீசிய முதல் இரண்டு பந்துகளில் ஒரு சிக்சர் மற்றும் ஒரு பவுண்டரி சென்றது. மூன்றாவது பந்தை டாட் பாலாக வீசியவர் நான்காவது பந்தை லெக் சைடில் வீசினார். அது எதிர்பார்த்த லைனில் போகாமல் மிகப்பெரிய சென்றது. முதல் மூன்று பந்துகளில் பத்து ரன்கள் போன பொழுதிலும் அமைதியாக இருந்த மகேந்திர சிங் தோனி அவர் வீசிய வைடை கண்டு உடனடியாக முகேஷ் சவுத்ரியிடம் சென்றார். மகேந்திர சிங் தோனி அவரிடம் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார். இருப்பினும் அந்த ஒரு ஓவரில் மொத்தமாக இருபத்தி நான்கு ரன்கள் சென்றது. இறுதியில் சென்னை அணி பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மீதமுள்ள ஐந்து போட்டிகளிலும் சென்னை அணி வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வாய்ப்புள்ளது குறிப்பிடத்தக்கது.